ஆம்புலன்ஸ் ஓட்டுநரை கண்டித்த விவகாரத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அமைச்சர்கள் மா சுப்பிரமணியன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். சென்னை சைதாப்பேட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியன், உயிர்காக்கும் ஆம்புலன்ஸ் செல்லும் பிரதான சாலையில் பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநரை மிரட்டும் துணியில் பேசியது முன்னாள் முதலமைச்சருக்கு அழகல்ல என்று கூறினார். இதுபோன்ற செயலை அவர் இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் வலியுறுத்தினார்.
இன்னைக்கு உலகத்திலேயே இந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி வேறு எங்கேயுமே அந்த சேவை இல்லைன்னு சொல்லி எல்லாருமே பாராட்டுறாங்க. உடனடியாக உயிர் காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இவர் அந்த ஆம்புலன்ஸ் வர்ற வழியில் கூட்டத்தை போட்டுட்டு நான் வர்ற வழியில் ஆம்புலன்ஸை விடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருக்கிறார். ஒரு முன்னாள் முதல்வர் இது ஒரு மிரட்டுகிற துணியில் ஆம்புலன்ஸ் டிரைவர் பேரை நோட் பண்ணு, வண்டி நம்பரை நோட் பண்ணுன்னு சொல்கிறது ஒரு அநாகரிகமான செயல். இது அவர் இதோட நிறுத்திக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, உயிர்காக்கக்கூடிய ஆம்புலன்ஸின் முக்கியத்துவத்தை குறைக்கும் வகையில் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கக்கூடாது என தெரிவித்தார். பிரச்சார கூட்டத்திற்குள் ஆம்புலன்ஸ் அனுப்பப்பட்டதாக கூறுவது அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டு என அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்தார்.
ஒரு முதலமைச்சர், மாநிலத்தோட முதலமைச்சர் இருந்தவர் அது உண்மைத்தன்மை தெரியாமல் அந்த மாதிரி சொல்லக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க பிரச்சாரம் செய்யும் பொழுது நாம் எதுக்காக வந்து இந்த மாதிரி வந்து ஆம்புலன்ஸ் அமைச்சு வைக்கணும்? அது ஆம்புலன்ஸுக்கு வந்து ஒரு உயிர் காக்கக்கூடிய அதோடைய சீரியஸ்னஸையே அதை குறைக்கின்ற விதமான ஒரு கமெண்ட் அவர் பாஸ் பண்ணியிருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன்.